மாநிலத்தில் வந்து இங்கே இறங்குறாரு. முதல் நிகழ்ச்சியாக வந்து அந்த சிறு தொழில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் மாண்புமிகு நம்முடைய அன்பரசு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாரு. அது முதல் நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறாரு. இரண்டாவது நிகழ்ச்சியாக வந்து கோவை மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, இந்த தென்னகப்பகுதி மக்களே எதிர்பார்த்த இந்த முதலமைச்சர் அவர்களால் இந்த மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு, ஏன் என்னன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற பொறியாளர்கள், இளைஞர்கள், விஞ்ஞானிகள் அத்தனை பேரும் மன நிறைவு பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த ஊரில் வந்து இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் டெட்ராய்டு என்று சொல்லப்பட்ட இந்த கோவை நகரத்தில் இங்கே அமைய இருக்கிற அந்த பாலத்திற்கு பெரியவர் ஜிடி நாயுடுடைய பெயரை வைத்திருப்பது என்பது மக்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. காலையில் வந்து விமான நிலையத்தை விட்டு இறங்கி வந்தோடனே பல பேர் வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் இந்த பாலம் பெயர் முதலமைச்சர் வைத்ததுக்கு மக்கள் ரொம்ப பாராட்டியும் நன்றி தெரிவிக்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த பால நிகழ்ச்சி வந்து இரண்டாவது நிகழ்ச்சியாக நடைபெறும். இங்கே வந்து 10:30 மணி அளவில் முதலமைச்சர் அவருடைய திருக்கரத்தால் இந்த பாலத்தை திறந்து வைக்கிறார்கள். பாலம் திறந்து வைத்த உடனேயே இந்த பாலத்தில் அவரே வந்து காரில் வந்து பவனி செல்லுகிறார். அவரை தொடர்ந்து பொதுமக்களுக்கு அடுத்த நிமிடமே பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இந்த பாலம் திறந்து வைக்கப்படும்.
சார், இது மத்திய அரசு பங்கீடு இருக்கா சார்?
இல்லை, இது முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து கட்டப்பட்டது. இது மத்திய அரசாங்க நிதி கிடையாது.